இந்த வாரம் இந்த 3 ராசிக்காரவங்க ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அந்த 3 ராசிக்காரவங்க யார், எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கிரகங்களோட நிலைகள் பார்வையினால் பல்வேறு சுப அல்லது அசுப யோகங்கள் உருவாகி இருக்குதுங்க. அந்த வகையில் இந்த வாரத்தில் சனி மற்றும் புதனால் ஒரு அபூர்வ யோகம் உருவாகி இருக்குதுங்க. அதாவது இந்த வாரத்தில் சனி பகவானும் புதனும் நேர்கோணத்தில் நகர உள்ளன. அதனால் கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகி உள்ளதுங்க. கிரகத்தோட சனி மிகவும் சக்தி வாய்ந்த கிரகங்களுள்ள ஒன்றா இந்த சனி ஒருவரோட செயல்களுக்கு ஏற்ப பலனை அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதுவுமே ஏழரை சனி நடக்கும்போது அந்த நபர் பல சிரமங்களை சந்திக்க நேரிடுங்க. அதுவே சனியின் ஆசி கிடைத்தால் அந்த நபர் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாங்க. இந்த நிலையில் இந்த வாரத்தில் சனி பகவான் மற்றும் புதனால் உருவாகும் அபூர்வ யோகத்தினால சில ராசிக்காரவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது அந்த ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மொதல் ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிரமமாக இருக்குங்க. திருமணமானவங்க வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. தந்தையோட பிரச்சனைகளை சந்திக்கலாம். வீட்டு சூழல் பதற்றமாக இருக்குங்க. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளோட கோபத்துக்கு ஆளாகலாம். அதனால வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. வேலையில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வியாபாரிகள் நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் நற்பலன் கிடைக்காது. ஆரோக்கிய பிரச்சனைகள்னால அவதிப்பட நேரிடுங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசிக்காரவங்களுக்கு சனி மற்றும் புதனால் உருவாகி உள்ள யோகத்தினால இந்த வாரம் சிரமமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு படிப்பில் நாட்டம் குறையும். வியாபாரிகளுக்கு நஷ்டம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதுங்க. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் அதிருப்தியை சந்திக்க நேரிடுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்குங்க. வீண் செலவுகளை அதிகம் சந்திக்க நேரிடுங்க. இதன் விளைவாக பண பிரச்சனைகள்னால அவதிப்படக்கூடுங்க. சிலருக்கு கடன் வாங்குவதற்கான சூழல் ஏற்படுங்க. முதலீடுகளை செய்யும் எண்ணம் இருந்தால் அதை தவிர்ப்பது நல்லதுங்க.
அடுத்ததாக மீன ராசிக்காரவங்க. மீன ராசிக்காரவங்க இந்த வாரத்தில் சனி மற்றும் புதனோட நிலையினால் அதிக மன அழுத்தத்துக்கு ஆளாக நேரிடுங்க. பண பற்றாக்குறையினால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. வியாபாரிகளுக்கு நஷ்டம் ஏற்படாமல் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்கிட்ட இருந்து எந்தவித ஆதரவும் கிடைக்காது. பழைய முதலீடுகளில் இருந்து எந்த நன்மையும் கிடைக்காது. இந்த வாரத்தில் உங்கள் செலவுகளை கைமீறி செல்லுங்க. குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். வியாபாரிகளுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான பிரச்சனைகளையும் சந்திக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே கவனமாக நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வராமல் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்க முடியுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.